ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நம்ம அநேக காரியங்களில் அழுது புலம்பு ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரவில்லையே என்று சொல்லி ஆண்டவரை நம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கிறதா இருக்கிறது. இந்த நாளில் அது போலதான் அழுகிற கண்கள் ஆச்சரியத்தை காணும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். யாரெல்லாம் அழுது ஜெபித்து கொண்டு இருக்கீங்களோ உங்களுடைய கண்கள் ஆச்சரியத்தை காணும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 6:8. கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி இங்கே தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அது கீழே இருக்க வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், என் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த நாட்களில் எல்லாரும் வெட்கி தலைகுனிந்து போகும்படியான காரியத்தை தேவன் செய்தார் என்று சொல்லி தாவீது, இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உடைய அழுத கண்கள் ஆச்சரியத்தை காணப்போகிறது. ஆம் பிரியமானவர்களே, எந்த காரியத்திலலாம் நீங்கள் அழுது கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் தேவன் ஆச்சரியமானதை செயல்படுத்தும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். தாவீது அங்கே புலம்பி கொண்டு தான் இருக்கிறார். ஆண்டவரே, நான் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கேன் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசித்த சங்கீதத்தின் கூட முன்பகுதியில் பார்க்கும்போது, அக்கிரமக்காரர் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறத பார்க்குறோம். என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், என் விண்ணப்பத்தை கேட்டார், என் ஜெபத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி அவன் பாடி துதிக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அழுது புலம்பி சோர்ந்து போயிட்டீங்களா? இன்றைக்கு உங்கள் அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டபடினால உங்களுடைய அழுத கண்கள் ஆச்சரியத்தை காணும்படியான காரியத்தை செய்து, எந்த ஜனங்கள் மத்தியில் நீங்கள் வெட்கப்பட்டு நின்னீங்களோ, எந்த மனிதர்கள் முன்பாக வெட்கப்பட்டு நின்னீங்களோ, அவர்கள் கண்கள் காண ஆச்சரியத்தை பார்க்கும்படியான காரியத்தை தேவன் உன்னத்திலிருந்து உங்களை செய்து ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அழுத கண்கள் ஆச்சரியத்தை காணப்போகிறதப்பா. எந்தெந்த கண்கள்லாம் அழுது ஆண்டவரே சோர்ந்து போய் என் ஜெபத்திற்கு பதில் வரலன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவருடைய கண்கள் ஆச்சரியத்தை காணப்போகிறது ஆண்டவரே.
அவருடைய கண்கள் அதிசயங்களை காணப்போகிறது ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை ஆண்டவரே இந்த நாளில் செய்ய போறீங்க. இவங்க ஜெபத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க, இவங்க விண்ணப்பத்தை நீங்கள் கேட்டுட்டீங்க, இவங்களுடைய அழுகையை நீ ஏற்றுக்கொண்டீங்க ஆண்டவரே. இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து நீ அற்புதங்களை அதிசயங்களினாலும் நீர் இவர்களை வழிநடத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் என்ன காரியத்திற்காய் அழுது ஜெபிக்கிறார்களோ அந்த காரியம் ஜெயமாய் மாற போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வெட்கப்பட்ட மனிதர்கள் முன்பாக இவர்களை தலை நிமிர பண்ண போறதற்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் தகப்பனே இவருடைய சிறையிருப்புகள் அனைத்தையும் மாற்றி நீ இவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்கள் நாமம் மட்டுமே இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.